எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த தேங்காயை நிலைவாசலில் உள்ளே கட்டுங்கள், ஜென்மத்துக்கும் வறுமையே வராது, பணக்காரர்களின் சூட்சமம் பெரும் நம்மளை கோடீஸ்வரனாக்கும் நம்மை அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது பணக்காரர்களின் சூட்சமம் அப்படின்னாலே நம்மளுக்கு அவங்க நம்ம போய் பேசினா கூட நம்மகிட்ட சொல்லுவாங்களான்னு தெரியாது இல்லைங்களா? நான் இதை பண்ணேன், எனக்கு அதனால தான் தொழில் விருத்தியாச்சு அப்படின்னு. அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஜோசியர் வச்சுருப்பாங்க, தனிப்பட்ட முறையில் ஒரு உபாசகர் வச்சுருப்பாங்க. அப்பப்பயும் வீட்டில் வந்து ஹோமம் நடத்துவாங்க, அப்பப்பயும் ஒரு இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த கோவிலுக்கு போய் இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க அந்த அன்னதானம்லாம் பண்ணுறாங்கன்னா அதெல்லாம் அன்னதானமே நம்மளை உயர்த்தும். நம்ம எவ்வளோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் அன்னதானம் முடியுமோ அந்த அன்னதானம் நம்மளை உயர்த்தும். தேங்காய் என்பது எப்பவுமே ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. தேங்காய் இந்த கும்முடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது நிற்கிற மாதிரி, அது மேலே நோக்கின மாதிரி தான் தேங்காயை நிற்க வைக்கணும். படுக்க விட்டுட்டு சாய விட்டுட்டு அந்த மாதிரி வீட்டில் நம்ம தேங்காய் வைக்கிறோம் வீட்டில் எப்பவுமேனா இப்படி சாஞ்சு கிடக்கக்கூடாது. நிற்க வச்சோம்னா அந்த தேங்காய் அழுகாது, சீக்கிரத்தில் கெட்டு போகாது. அந்த கண்ணு வந்து மேலே பார்த்த மாதிரி நிற்க வைக்கணும். அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா நம்ம டக்குன்னு ஒரு விஷயத்துக்கு தேங்காய் எடுத்து உடைக்கும் போது அழுகி இருந்தால் மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக நான் எல்லாத்துக்கும் நான் சொல்ல வரல, ஒரு பேச்சுக்கு நான் சொல்கிறேன் இந்த படுக்க வச்ச தேங்காய். ஆனால் அதே மாதிரி நீங்கள் கோவிலில் தேங்காய் வாங்கி உடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா நல்ல தேங்காயே கொடுப்பாங்க. எப்பயாவது ஒன்று தான் அது தவறும். அதே மாதிரி தேங்காய் அழுகினால் என்ன ஒரு பலன் பார்த்தீங்கன்னா, தேங்காய் அழுகினால் எந்த ஒரு தவறும் கிடையாது. நீங்கள் அதுக்காக நம்மளுக்கு ஏதோ நடந்துருமோ, நம்ம வீட்டில் ஏதோ பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு அந்த நிமிஷம் நீங்கள் வச்ச வேண்டுதல் கொஞ்சம் லேட்டாகும்னு அர்த்தம். அந்த நிமிஷம் நம்ம என்ன வேண்டுதல் வச்சோமோ அது கொஞ்சம் லேட்டாகும்னு அர்த்தம். அதுக்கு பதில் வேறு ஒரு தேங்காய் வாங்கிட்டு வந்து உடச்சிடணும் உடனே. அதோடு அந்த அழுகின தேங்காயோடு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது. அவர் அப்போ கோயிலில் அர்ச்சகர் கண்டிப்பாக சொல்லுவார், போயிட்டு வேறு தேங்காய் வாங்கிட்டு வாங்கன்னுவார். அந்த அழுகின தேங்காயை அங்கே இருக்கிற அந்த கூடையிலே போட்டுருவார். அதனால் தவறுன்னு நினச்சி மனசு கஷ்டப்படாதீங்க. அப்புறம் இன்னொருத்தவங்க என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, என் குழந்த பெண் பிள்ளை தலையில் பல்லி விழுந்துருச்சுமா, எனக்கு அன்னையிலேருந்தே பயமாக இருக்குது அப்படின்னு. பயப்படவே தேவையில்லை. பல்லி விழுந்தால் சிறு கலகம், சின்ன சின்ன சண்டை, குட்டி சண்டை, ஏதாவது குட்டி கலாட்டான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சின்ன சண்டை வரும். வேறு ஒன்றும் பிரச்சனை வராது. பல்லி தலையில் வந்தால் மரணம் அப்படிலாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. பல்லியை நம்ம தெய்வமாக வணங்குறவங்க நம்ம. அது பிள்ளைங்களுக்கு ஒரு அருவருப்பு, அதனால் பல்லியை பார்த்தா அடிச்சிடுறது போகிறது அப்படின்னு இருப்பாங்க. அடிக்காமல் விரட்டி விட்டுருங்க வெளியில் போகணும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா பல்லி வீட்டில் இருந்தால் நல்லது, லக்ஷ்மி கடாட்சம். பணம் வந்து பணம் பற்றாக்குறை என்பது அந்த வீட்டில் இருக்காது. சரி, இப்போ நான் நீ இப்போ படத்தில் காமிச்சிருக்கிறேனே, இந்த தேங்காய் எப்படி இருக்குது?
உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இது வந்து ஒற்றை கொம்பு தேங்காய்ன்னு சொல்லுவாங்க. பார்த்தா சாட்சாத்தி விநாயகர் மாதிரியே இருக்குது பாருங்கள், அதோடைய தும்பிக்கை மாதிரியே இருக்குது. ஆனால் இந்த தேங்காயோட பேர் வந்து ஒற்றை கொம்பு தேங்காய். இந்த ஒற்றை கொம்பு தேங்காய் அபூர்வம், கிடைப்பது அபூர்வம். அப்படியே உங்களுக்கு கிடைக்கும்னா எப்படி இதை நீங்கள் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, கோவில் ஸ்தலங்களுக்கெல்லாம் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தேங்காய் விற்கிற கடையிலையோ இல்லை பூஜை பொருட்கள் விற்கிற கடையிலையோ சொல்லி வைங்க, எனக்கு வந்து ஒற்றை கொம்பு தேங்காய் வந்தால் எனக்கு கொடு. இந்த தேங்காயை வாங்கி இதே மாதிரி பூஜை அறையில் வச்சும் நம்ம வணங்கிட்டு வரலாம். ஏன்னா விநாயகர் படத்துக்கு பக்கத்தில் யானை தும்பிக்கை தூக்குன மாதிரி வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம். இப்போ என்னென்னா வந்து தும்பிக்கை யானை பொம்மை வாங்குறீங்க, யானை உருவம் ஏதாவது வாங்குறீங்கன்னா தும்பிக்கை தூக்குன மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்து வாங்குங்க. அதே மாதிரி இந்த ஒற்றை கொம்பு தேங்காயை பூஜை அறையில் வச்சு வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது வந்து ரெட்டை கொம்பு தேங்காய். இந்த ரெட்டை கொம்பு தேங்காயும் அபூர்வம், அவ்வளோ சீக்கிரம் நமக்கு கிடைக்காது. இது வந்து வந்த உடனேவே இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு குவாலிட்டியெல்லாம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணிடுறாங்க அப்படின்னு. நம்மளுக்கு வந்து கிடைக்கிறது செகண்ட் குவாலிட்டி தான். அதுலேயும் இப்போ ஒரு சில பேர் ஃபஸ்ட்டு குவாலிட்டி நம்மளுக்கு கொடுக்குறாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. இருந்தாலும் அதிக பணம் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாங்கன்னா அதிக பணம். அந்த மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாம் கோடீஸ்வரங்கள் பணக்காரங்கள் கொடுத்துருவாங்க. அவங்கெல்லாம் சொல்லி வச்சு ஒரு ஆள் மேலே 2-3 பேரை சொல்லி வச்சு வாங்கிடுவாங்க எப்படியாச்சும். இது நமக்கு அபூர்வமாக தான் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நம்மளுடைய பெரிய பணக்காரன் கோடீஸ்வரன், இப்போ வடநாட்டவங்க வீட்டுங்கெல்லாம் கூட நீங்கள் போனீங்கன்னா உள்வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கலர் துணியில் நல்லா இவ்வளோ பெருசு கட்டி வச்சுருப்பாங்க. நல்லா கவனித்து பாருங்கள், நீங்கள் தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி கடை வச்சுருந்தாங்கன்னா அந்த கடை நகைக்கடை வச்சுக்கிறாங்க, இல்லை வேறு ஏதாவது கடைகள் வச்சுக்கிறாங்கன்னா இந்த தேங்காயை சிகப்பு கலர் துணியில் மூட்டை மாதிரி கட்டி அழகாக தொங்க விட்டு வச்சுருப்பாங்க. தூப தீபம் காட்டுவாங்க, அது சாமி மாதிரியே வணங்குவாங்க. ஏன்னா இது ஒரு பெரிய அபூர்வமான ஒரு பொருள், இது எல்லாருக்கெல்லாம் கிடைக்காது. அதனால தான் என் பிள்ளைங்களுக்கு என் சகோதர சகோதரிக்கெல்லாம் நான் சொல்லணும்னு நினச்சேன், இந்த தேங்காய் கிடைச்சா கண்டிப்பாக வாங்கி உள்வாசலில் கட்டுங்கள். ஒற்றை கொம்பு தேங்காய் கிடைச்சா பூஜை அறையில் வச்சு வணங்குங்க. விநாயகருக்கு சமம், அது கெட்டே போகாது. அப்படியே நீங்கள் வச்சுருங்க மட்டையோட. அதை தூக்கி போடணும், அதை எடுத்து போடணும். இது நீங்கள் அது நீங்கள் வாங்கி வைக்கிறது எப்படின்னா நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு சொத்து சேர்த்து வைக்கிற மாதிரி. வறுமை என்பது ஜென்மத்துக்கு இருக்காது. நம்ம வீட்டில் பணத்துக்கு பஞ்சம் இருக்காது. பணம் வந்து வர போக்குவரத்துமா இருந்துக்கிட்டே இருக்கும். கையில் பணம் காசு நன்றாக தங்கும். அந்த ஒற்றை கொம்பு தேங்காய் பூஜை அறையில் வச்சு வணங்கும் பொழுது. இது ரெட்டை கொம்பு தேங்காய் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நிலைவாசலில் கட்ட வேண்டும்.
இதுக்காக ஏதாவது செட்டிங் பண்ணிலாம் கொடுத்தாங்கன்னா வாங்காதீங்க. இந்த மாதிரி நேச்சுரலாக அப்படியே அதுவாக முளைச்சிருக்கணும். அதோடைய தேங்காயை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதில் ஏதாவது டூப்ளிகேட் பண்ணியிருக்காங்களான்னு நம்மளுக்கு தெரிஞ்சிடும். நல்ல ஒரிஜினலாக பார்த்து சொல்லி வைக்கணும். நிறைய பேர் நான் ஆல்ரெடி பழைய வீடியோ ஒன்று எப்பயோ போட்டிருக்கேன் அந்த வீடியோ. அப்போ நிறைய பேர் அம்மா இதை நான் தேடனேன் எனக்கு கிடைக்கல, தேடனேன் கிடைக்கல. ஒரு தடவை போய் கேட்டவுடனே கிடைக்காது. இந்த பூஜை பொருட்கள் விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த கடையில் சொல்லி வைங்க. அதே மாதிரி கோவில்களுக்கு போகும்பொழுது பார்த்திங்கன்னா ஒரு அபூர்வமான மூலிகையெல்லாம் எடுத்துன்னு வந்து வச்சு விற்பாங்க ஒரு சிலர். அவங்க கிட்ட சொல்லி வைக்கலாம். அவங்க கிட்ட சொல்லி வச்சு கூட இந்த மாதிரி தேங்காய் எனக்கு கிடைச்சா கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சு வாங்கலாம் கோவில்களில், கோவில் விற்கிறவங்க, கோவில்கிட்ட விற்கிறவங்க கிட்ட. அதே மாதிரி தேங்காய், மட்டை தேங்காய் வந்து ஒரு ஒரு இடத்துல இறங்குது இல்லைங்களா, அந்த இடத்துல சொல்லி வச்சு கூட நம்ம வாங்கலாம். இது வந்து ரொம்ப நம்ம அந்த இடத்துலையே போய் வாங்கினா கூட கொஞ்சம் விலை அதிகமாக தான் சொல்லுவாங்க. பரவாயில்லன்னு நீங்கள் வாங்கிட்டு வந்து நான் சொல்கிறது எவ்வளோ விலைன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒற்றை கொம்பு தேங்காய் வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு மேலே தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ரெட்டை கொம்பு தேங்காயும் 1000 ரூபாய்க்கு, அந்த 1000 ரூபாய் 1600 அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. விலை கொஞ்சம் அதிகம் தான் இது. ஆனால் நம்ம வாங்கி வந்து நம்ம வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஜென்மத்துக்கும் நம்மளுடைய குழந்தை பிள்ளைங்க பேரன் பேத்தி எள்ளு பேத்தி அந்த லெவலுக்கு அது பூஜை அறையில் இருக்க இருக்க, நிலைவாசலில் இருக்க இருக்க ஜென்மத்துக்கு நம்மளுக்கு வறுமே வராது. பெரிய கோடீஸ்வரன் ஆக்கும் இந்த தேங்காய் என்பது. நம்பிக்கையோட, முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யுங்க. இது கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வம். அதனால தான் நான் சொல்கிறேன், இதை நீங்கள் தேட்டு அம்மா எனக்கு கிடைக்கல, நான் பார்த்தேன் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லாமல் சொல்லி வச்சு நீங்கள் வாங்கி இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நம்பிக்கையோடு இதை நீங்கள் கட்டிக்கிட்டு வந்தான். கட்டிக்கிட்டு வர்றதோடு இல்லாமல் அதுக்கு எப்போல்லாம் நம்ம கற்பூரம் காட்டுறோமோ வீட்டில் சாமி அறையில், அப்போ அந்த தேங்காய்க்கும் காட்டணும். எப்போல்லாம் வத்தி தீபம் காட்டுறோமோ அப்போ அந்த தேங்காய்க்கும் காமிக்கணும். இது வந்து நான் ரெட்டை கொம்பு தேங்காய் கட்டியிருக்கிறேன்ற விஷயத்த யாருக்கும் சொல்லக்கூடாது. இந்த ஒற்றை கொம்பு தேங்காய் நான் வச்சு வணங்கிட்டு வரேன்ற விஷயத்தும் யாருக்கும் சொல்லக்கூடாது. பூஜை அறையில் வச்சு நீங்கள் வணங்கிட்டு வாங்க, நல்லதே நடக்கும். பெரிய கோடீஸ்வரனாவது உறுதி. நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.